இயேசுவுக்கே புகழ். இன்று நம்முடைய தியானத்தின் முப்பத்தி மூன்றாவது நாள். இந்த தியான சிந்தனைகள் அனைத்தும் கடவுளின் பாதத்தில் வைத்து அவருடைய உதவியை நாடி நாம் பயபக்தியோடு ஜெபித்து இந்த தியான சிந்தனை நாம் தொடங்குவோம். முடிந்தால் கண்களை மூடியவாறு இந்த ஜெபத்தில் பங்கெடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். ஜெபிப்போமாக. எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்தி வரும் அன்பு தந்தை இறைவா, இதோ இந்த தியானத்தின் முப்பத்தி மூன்றாவது நாளாகிய இன்று இந்த தியான சிந்தனைகள் அனைத்தையும் உம்முடைய பொற்பாதத்தில் நாங்கள் வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தியானத்தில் பங்கெடுக்கும், குறிப்பாக இன்று பங்கெடுக்கும் ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் நிறைவாக ஆசீர்வதித்துள்ளும் ஆண்டவரே. எங்களுக்கு இன்றைக்கு இந்த இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான வார்த்தைகளை உம்முடைய ஆவியானவர் வழியாக எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் எங்களுக்கு தாரும். இந்த வார்த்தையின்படி நடக்கக்கூடிய சக்தியும் எங்களுக்கு தாரும். அன்பிறைவா, பாவியாகிய என் மீதும் மனம் இறங்கும். உம்முடைய வார்த்தைகள் எடுத்துரைக்க பயன்படுத்தப்படும் என்னுடைய நாவினையும் உதடுகளையும் ஆசீர்வதித்து அபிஷேகம் செய்து பரிசுத்தமாக்கும் தூய்மையாக்கும் ஆண்டவரே. எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். இந்த மன்றாட்டுக்கள் எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, நாம் நம்முடைய தியானத்தின் ஐந்தாவது பகுதியில் இருக்கிறோம். ஐந்தாவது பகுதி. ஒவ்வொ இந்த தியானத்தை பல பகுதிகளாக பிரித்திருக்கிறோம். இன்று நாம் ஐந்தாவது பகுதி. இது எதை குறித்து என்றால், எவ்வாறு ஆவியிலும் உண்மையிலும் நாம் கடவுளை ஆராதிப்பது, அதை பற்றி. எவ்வாறு ஆவியிலும் உண்மையிலும் கடவுளை ஆராதிப்பது, Worship in truth and in spirit. ஏன்னா கடவுள் தந்தையாம் கடவுள் இப்படி யாராவது இப்படி யாராவது ஆராதிக்கிறார்களா என்று அவர் ஏக்கத்தோடு இருக்கிறார். நேற்றைய தினம் இதை குறித்து நாம் பார்த்தோம், தொடங்கினோம். அங்கே எப்படி பார்த்தோம்னா, மனிதர்கள், நம்முடைய உறவினர்கள், கண தந்தை, தாய், ம மகன், மகள், மனைவி, கணவன், இப்படி யாராவது நாம் கடவுளை விட அவர்களை அன்பு செய்தோம் என்றால் அவர்களை நாம் பலிப்பீடத்தில் வைப்பது, அதுதான் நேற்று ஆவியில் உண்மையிலும் ஆராதிப்பது என்று நாம் பார்த்தோம்.
அதுதான் ஆராதனை. பலிபீடத்தில் வைப்பது என்றால் ஆவியில் நான் வைப்பது. ஆண்டவரே, உம்மை விட என் மகனை நான் நேசித்தேன், உம்மை விட என் மனைவியை நான் நேசித்தேன், அன்பு செய்தேன். ஆண்டவரே, இதோ என் மனைவியை, என்னுடைய மகனை இதோ பலிபீடத்தில் வைக்கிறேன் ஆண்டவரே என்ற அந்த ஆவியில் நான் பலிபீடத்தில் வைப்பது. ஆதாம் கடவுளை விட அவன் மனைவியை நேசித்தான். கடவுள் இந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார், மனைவி கொண்டு இந்த கனியை சாப்பிடுன்னு சொன்னான்னா ஆதாம் கடவுளை விட மனைவியை தேர்ந்தெடுத்தார், கடவுளை விட மனைவியை அன்பு செய்தாள். இன்றைக்கு இதான் நடக்கிறது. கடவுளை விட நமக்கு மகன், மகள், மனைவி, அப்பா, அம்மா கடவுள் பொறுத்து கொள்ளவே மாட்டார். அன்பு செய்யக்கூடாது. அன்பு செய்வோம், நல்ல அன்பு செய்வோம். கணவனையும் மனைவியும் தந்தையும் தாயும் நல்ல அன்பு செய்வோம், எல்லாம் அவங்களுக்கு செய்வோம், தேவையானது செய்வோம், மருந்து வாங்கி கொடுப்போம், சாப்பாடு வாங்கிக்குவோம், பேசுவோம், அன்பு நல்லா செய்வோம். ஆனால் கடவுளை விட அன்பு வேண்டாம். கடவுளுடைய இடத்த அவங்களுக்கு கொடுக்காதீங்க. தந்தையை தெய்வமாகவும் தாயை தெய்வமாகவும் வேண்டாம். அது உலகத்தார் செய்யட்டும். அந்த மனநிலை சொல்கிறேன். நம்ம வந்து அவங்களை கடவுளாக சமமாக ஆக்கவில்லை என்றாலும் அந்த வார்த்தைகளையும் கொஞ்சம் கவனிப்போமே. அந்த அர்த்தம் எனக்கு புரியுது. தாயே தெய்வம்னா தந்தை தெய்வம்னா அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறோம், அன்பு செலுத்த கரெக்ட் தான். இருந்தாலும் அந்த வார்த்தை கூட நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்போம், தவறிவிட வாய்ப்புண்டு. அதுக்காக தான். ஆக ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிப்பது. இன்றைய சிந்தனைக்கு நாம் கடந்து வருவோம். இன்றைக்கும் ஆவியில் உண்மையில் ஆராதிப்பது எப்படி என்று நாம் மீண்டும் பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உற்று பார்க்கும் பொழுது எனக்கு உண்மையிலே வியப்பாக இருக்கிறது. உண்மையிலே வியப்பாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை உண்மையிலே அருமையான வாழ்க்கை. இரண்டாவது மனிதன். அந்த மாதிரி இன்றைக்கு வரைக்கும் இந்த உலகத்தில் யாராவது ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கிறார் என்பது ஆச்சரியம். நம்ம சொன்னால் அது கடவுள்னு. எல்லாவற்றிலும் நம்மை போல அவர் மாறினார், எல்லாவற்றிலும். அப்போ ஆவியிலும் உண்மையிலும் அவர் எப்படி ஆராதித்தார் அதை நாம் பார்க்க வேண்டும். கடவுள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக வைத்திருக்கிறார். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவர் வாழ்ந்தவாறே நாமும் இந்த உலகத்தில் வாழ கடமைப்பட்டுள்ளோம். அவர் வாழ்ந்தவாறு, இயேசு வாழ்ந்தவாறே நாம் வாழ கடமைப்பட்டுள்ளோம். அப்போ அவர் எப்படி ஆவியில் உண்மையில் ஆராய்த்தேன் பார்த்தேன். ஒரு அம்சத்தை ஆண்டவரே ஒன்று எனக்கு காட்டும், ஒரு இடத்த எனக்கு காட்டும் கேட்டபோது ஆவியானவர் நல்லா காட்டினார். எத்தனை பேர் இயேசு வாழ்ந்த காலத்தில் இயேசுவை எப்படியெல்லாம் பேசினாங்க, எப்படியெல்லாம் தவறாக பேசினார்கள், என்னென்ன கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தினார்கள் இயேசுவுக்கு எதிராக. ஆச்சரியமா இருக்குது. சகலத்தையும் படைத்த கடவுள், அண்ட சராசரத்தையும் படைத்த கடவுள், முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மாம்சத்தில் இந்த உடலில் அவர் நமக்காக வந்தார், மாதிரியை காட்டுறதுக்காக. எப்படிலாம் பேசின, பைத்தியக்காரன், பேய் பிடிச்சவன், அவனுக்கு என்ன தெரியும்?
நம்ம வந்து உயிரோடு இருக்கும்போது தான் ஒரு சிலர் பற்றி நம்ம தவறாக பேசுவோம், இந்த மாதிரி கொஞ்சம் கோபமாக பேசுவோம். மரித்த பின்னுக்கு நம்ம பொதுவாக கொஞ்சம் நல்ல ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை நம்ம சொல்லுவோம். இறந்துட்டாருப்பா, ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லு. ஆனால் இயேசுவுக்கு அப்படி இல்லை. இறந்த பிறகும் இற அவர் இறந்துட்டார், அப்போ கூட அவரை தவறாக பேசினாங்க பரிசேயர்கள். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வாச வசனங்கள் நினைக்கிறேன். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வசனங்கள் கொஞ்சம் நல்லா பாருங்க, வாசிச்சு பாருங்க. பிலாத்துட்ட பரிசேயர்களை போய் இறந்துட்டாரு, அடக்கம் பண்ணியாச்சு, இயேசு அடக்கம் பண்ணியாச்சு. பரிசேயர்கள் பிலாத்து போய் இவர் உயிரோடு உயிரோடு இருக்கும்போதே அப்படி இப்படி நான் உயிர் தெழுவேன் அப்படி இப்படின்னு சொன்னார். இந்த ஏமாற்றுபவன், ஆங்கிலத்தில் டிசீவர், வஞ்சிக்கிறவன், ஊரையே ஏ ஏமாத்துறவன், மக்களை ஏமாத்துறவன், இவன் கண்டிப்பாக ஏதாவது செய்வான். பரிசர் பிலாத்து சொன்னாங்க. அதனால நல்லா பாதுகாப்பு வைக்கணும், அந்த சங்கிலி போடணும், பூட்டு போடணும், கல்லறையை நல்லா பத்திரமா, இல்லைன்னா ஏதாவது செஞ்சுட்டு அப்புறம் நம்மளை ஏதாவது சொல்லிடுவோம் செஞ்சிருவாங்க. இந்த ஏமாற்றுபவன், மக்களை வஞ்சிக்கிறவன், இறந்த பிறகு இறந்த பிறகு அப்போ உயிரோடு இருக்கும்போது எப்படி பேசியிருப்பாங்க? அவர் நல்ல நல்ல காரியங்கள்லாம் செய்யும்போது ஒரு சிலர் இயேசு பற்றி என்ன சொன்னாங்க, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா, நல்ல காரியம். அவர் மீது கோபம் வந்தப்போ, அவரை பிடிக்காதப்போ அவங்க சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? இவர் மரியாளின் மகன் அல்லவா. யோசேப்பின் மகன் அந்த அர்த்தம் வேற, மரியாளின் மகன்கிற அர்த்தம் வேற. யோசேப்பின் மகன் ஓகே, அப்பா பையன் பரவாயில்ல. இவன் மரியாளின் மகன் அல்லவா அப்படின்னா இவன் அப்பா யாருன்னு தெரியாது, அப்பா யாருன்னு தெரியாது. இதான் போறாம, இந்த அந்த ரெண்டா அப்படி போறாங்க பாரு, இந்த இயேசு இயேசு அப்பா யாருன்னு தெரியாதுங்க. எல்லாம் இயேசு கேட்கிறாரு. இவ்வளோ வார்த்தை. சமாரியன், அதாவது வேற ஜாதிக்காரன், எல்லாம் இருக்கு. பைபிளை படிச்சு பாருங்க. யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் நாற்பத்தெட்டாவது வசனம் வாசிச்சு பாருங்க. எப்படியெல்லாம் பேசினாங்க. சமாரியன், பேய் பிடிச்சவன், பைத்தியக்காரன், பெல்செபல், சர்வ வல்லமையுள்ள கடவுளை பார்த்து பெல்செபல் பிசாசின் தலைவன், எல்லாம். ஆனால் ஒரு முறை கூட அவர் இடரல் அடையவில்லை. அதைத்தான் நான் சொல்ல வரேன். அஃபண்ட் ஆகலை, அஃபண்ட் ஆகலை, இடரல் அடையவில்லை. அதுதான் ஆவியும் ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிப்பது. அவர் ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிச்சார். ஏன்னா பெருமை இல்லை. எரேமியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், யாரெல்லாம் இடரல் அடைவார்கள்? ஒரு கூட்ட ஒரு மக்களை அங்கு சொல்லியிருக்கார் கடவுள். எரேமியா ஐம்பதாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், பெருமைக்காரர்கள் இடரல் அடைவார்கள், அவரை தூக்கி விடுவோர் யாரும் இல்லை.
பெருமைக்காரர்கள் இடரல் அடைவார்கள், அவர்கள் அவர்களை தூக்கி விடுவோர் யாரும் இல்லை. மற்ற பாவங்க விபச்சாரமோ திருட்டோ கொலையோ செஞ்சால் கூட தூக்கி விட்டுறலாம், அது பாவம் தாங்க. அது வந்து ரொம்ப லைட்டாக எடுத்துக்காதீங்க, பாவம் தான். ஒரு பாவத்தை ஸ்ட்ரெஸ் பண்ணுற சீரியஸாக சொல்கிற, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இடு பெருமைக்காரர்கள் இடரல் அடைவார்கள், அவரை அவரை தூக்கி யாரும் தூக்கி முடிய முடியாது, கடவுளே தூக்கி விட முடியாது. பா பெருமைக்காரர்கள் இடை அப்போ யாரெல்லாம் இடரல் அடைகிறார்களோ அவர்களெல்லாம் பெருமைக்காரர்கள், ஆணவம், அகந்தை, அவர்கள் தான் இடரல் அடைவாங்க. சின்ன ஒன்று ரெண்டு உதாரணத்தை சொல்லி இதை கொஞ்சம் ஆழமாக சொல்ல விரும்புகிறேன். தியானிப்போம். பழைய ஏற்பாடுக்கு போவோம். பழைய உடன்படிக்கை ஃபஸ்ட்டு தொடங்குவோம். இரண்டு அரசராகமும் ஐந்தாவது அதிகாரம். இரண்டு அரசராகமும் ஐந்தாம் அதிகாரம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சம்பவம். நாமான் குஷ்டரோகி குணமாகிறார். அவர் எலிசா இறைவாக்கினிட்ட வரும்போது, முதலில் அவர் வரும்போது எலிசாட்டு இந்த மாதிரி குஷ்டரோகம் வந்திருக்கு, எனக்கு குணமாக்குன்னு சொன்னோன்னா, எலிசா இறைவாக்கினர் அந்த வீட்டை விட்டு வெளியே வரல, வீட்டை விட்டு வெளியே வரல, வேலைக்காரனை சொல் வேலைக்காரனை சொல்லி அனுப்புகிறார். அவரை போய் யோர்தான் நதியில் ஏழு முறை மூழ்கி குளிக்க சொ குளிக்க சொல்லு, ஏழு முறை மூழ்கி யோர்தான் கழி நதியில் குளிக்க சொல்லு போ. வேலைக்காரன் சொல்கிறார், யோர்தான் நதியில் ஏழு முறை மூழ்கி குளிக்க குளிக்க சொன்னாங்க. என்னது இந்த யோர்தான் நதியிலையா? யோ, இதை விட எங்கள் நாட்டில் எத்தனை அழகாக சூப்பரான தண்ணி நதி இருக்குது, இந்த அழகான யோர்தான் நதி நான் போய் குளிக்க ஏழு முறையா? அவர் இங்கே வெளியே வந்து என் தலையில் கையை வச்சு கட கட பட்ட பட்ட பட்டான்னு ஏதாவது பேசி ஜெபிப்பாரா? இங்கே ஏ யோர்தான் நதியில் இந்த அழுக்கு பிடிச்ச தண்ணியில் ஏழு முறை நான் குளிக்கணுமா? போயா அப்படின்னு போய் இடரல் அடைந்தார். நான் யார்? குஷ்டரோகி இருக்கு, தொழுநோயாளி, அதெல்லாம் இல்லை. நான் வந்து சிரியா நாட்டு படைத்தலைவன், பெருமைக்காரன், நான் இங்கே இந்த நாட்டுக்கு வந்திருக்கேன். அவர் யார்? சாதாரண ஒரு மனுஷன். அவர் என்ன போய் அங்கே போய் ஏழு முறை அழுக்கு தண்ணி குளிக்க சொல்கிறாரா? போயா, என் தொழுநோய் குணமாடுறோம் பரவாயில்ல, போயிட்டார். அப்புறம் யாரை சொல்லி வேலைக்காரன் சொல்லி பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. அஃபண்டு. ஏன்? பெருமை. என்னுடைய அந்தஸ்து என்ன, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னுடைய ப்ரெஸ்டிஜ் என்ன, என்னுடைய ஈகோ என்ன, இதை தான் பலிபீடத்தின் மேலே இன்றைக்கு வைக்க சொல்கிறோம். கடவுள் சொல்கிறார், என்னுடைய ப்ரெ ப்ரெஸ்டிஜ், ஸ்டேட்டஸ், ஈகோ, நான் நான் இப்படி நாம் இதை வந்து பலிபீடத்தின் மேலே வைக்கும்போது ஆவியிலும் உண்மையிலும் நாம் ஆராதிக்கிறோம். புதிய ஏற்பாட்டுக்கு வருவோம். யூதாஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு எல்லாம் யூதாஸ் வந்து இயேசுவை எதற்காக காட்டி கொடுத்தான்னு கேட்டால், யார்கிட்ட இந்த கேள்வி கேட்டாலும் யூதாஸ் இயேசுவை எதற்காக காட்டி கொடுத்தான்னு கேட்டால் முப்பது வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்தான்னு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மக்கள் சொல்லுவாங்க கிறிஸ்தவங்க. தப்பு. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மக்கள் யூதாஸ் வந்து இயேசுவை காட்டி கொடுத்து பணத்திற்காக, காசுக்காக, முப்பது வெள்ளி காசுக்காக இல்லை. அன்பார்ந்தவர்களே, அதை தூக்கி எறிஞ்சார் யூதாஸ். அவர் எதற்காக காட்டி கொடுத்தார்? மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் எல்லா நற்செய்தியிலும் வருது, இருந்தாலும் ஒரு நற்செய்தியை உதாரணம் எடுத்து எடுத்துக்கொள்வோம். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம், நீங்கள் ஒன்றுலேருந்து பதிமூணு முறை வாசிச்சு பாருங்கள். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து பதிமூணு வரை வசனங்கள். ஒரு வீட்டில் இயேசு விருந்து சாப்பிட்டுருக்கும் போது சீடர்கள்லாம் கூட இருக்காங்க, யூதாசு மற்ற சீடர்கள்லாம் எல்லாம் இருக்காங்க, விருந்து சாப்பிட்றாரு. அப்போ வந்து ஒரு பாவியான பெண் வந்து விலை உயர்ந்த பரிமள தைலத்தை இயேசுவின் பாதத்தில் ஊற்றுகிறாள். விலை உயர்ந்த தைலம் அது. அதை பார்த்து யூதாசு இயேசுவிட்ட, என்ன போதகரே, இவ்வளோ விலை உயர்ந்த ஒரு தைலம் இது போய் இப்படி வேஸ்ட் பண்ணுறாளே, வீணாக்குறாளே, இது வந்து இந்த இதை வித்துட்டு ஏழைகளுக்கு எவ்வளோ உதவி செய்யலாம், ஏழைகளுக்கு உதவி எவ்வளோ உதவி செய்யலாம், நல்லா இருக்கும்ல, பணப்பையா விட்டுருக்கு, அதுதான் எவ்வளோ ஏழைகளுக்கு உதவி செய்யலாம்ல. உடனே இயேசு யூதாஸை பார்த்து லைட்டாக தான் பேசினார். அவர் வாக்குவாதம் பண்ண மாட்டார். இயேசு, என்னப்பா உடுப்பா, ஏழைகள்லாம் எப்பவுமே நம்ம உங்க கூட இருக்காங்க, ஒரு முறை பண்ணுறா பண்ணிட்டு போ, அவ்வளோதான் சொன்னார். ஏழைகளாம் உங்களோட இருக்காங்க, அவ்வளோதான். அஃபண்டட், எல்லாத்து மட்டும் இன்சல்ட் பண்ணிட்டார்ல, இன்சல்ட் பண்ணல, அவர் பெருமை இன் இன்சல்ட் பண்ணிட்டார்ல இயேசு. எல்லாத்து முன்னாடி நான் அவமானப்படுத்தல, எல்லாத்து முன்னாடி இன்சல்ட் பண்ணல, நான் சொல்கிற ஆலோசனை கேட்கல, நான் என்ன செய்கிறேன் பார். அடுத்த வசனம் பதிமூணு முடிஞ்ச பதினாலு, அடுத்த வசனம் தலைமை குருக்கள்கிட்ட போய் நான் அவரை காட்டி கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு என்ன தரீங்க? அந்த கனெக்ஷனை பார்க்கணுங்க, அந்த தொடர்ச்சியை பார்க்கணும். இன்சல்ட் பட்டல, அவமானப்படுத்தலை, நான் யாருன்னு காட்டுறேன். அடுத்த வசனம் பதினாலாவது வசனம் இருபத்தி ஆறில் பதி பதினாலு பதிமூணாவது அது முடியுது, இருபத்தாறில் பதிமூணு மத்தேயு நட்சு பதிமூணு முடியுது. பதினாலாவது வசனம் யாருன்னு காட்டுறேன். தலைமை குரு இயேசு தான் உங்களுக்கு வேணும், நான் காட்டி தரேன், நீங்கள் என்ன தரீங்க? முப்பது வெள்ளி காசா, ரைட் கொடுங்க. மத்தேயு நற்செய்தி, மார்க் நற்செய்தி, லூக்கா நற்செய்தி எல்லாம் இதுதான். இந்த சம்பவம் முடிஞ்சோடனே அடுத்தது தலைமை குருட்ட போறார், நான் யாருன்னு காட்டுறேன். அஃபண்ட் ஆயிட்டார், இடரல் அடைஞ்சிட்டாரு. பெருமைக்காரர்கள் இடரல் அடைவார்கள், அவரை அவர்களை தூக்கி விடுவோர் யாரும் இல்லை. முடிவு நமக்கு தெரியும். இது கேட்கும்போது ஏதோ பழைய பல புதிய பல ஃபார்ம், என்னுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ந்து பார்க்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிப்பது இந்த பெருமை, இந்த இடரல் அஃபண்ட் இருந்துச்சுன்னா பலிபீடத்தில் வைக்க வைப்பதுதான் ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிப்பது. இயேசு அப்படிதான் செஞ்சார். என்னெல்லாம் பேசினாங்க எல்லாத்தையும் பலிபீடத்தில் வைத்தார், ஆராய்ச்சார். அஃபண்ட் ஆகவே இல்லை, பெருமை இல்லை. யூதாஸ் இப்படி பெருமை அடைஞ்சாரு, இடரல் அடைஞ்சாரு, அஃபண்ட் ஆயிட்டாரு. பேதுருட்ட இயேசு என்ன சொன்னார்? இயேசு யூதாஸ்ட பேசின பேசினது என்ன, பேதுருட்ட பேசுனது என்ன? இயேசு யூதாஸ்ட என்னப்பா ஏழைகளை எப்பவுமே உங்க கூட இருக்காங்க, செய்யட்டும்பா, அவர் விட்டுருப்பா அப்படின்னாரு. அவ்வளோதான். பேதுருட்ட அப்பால போய் சாத்தானு.
அவர் இடரில் அடைஞ்சார். நோ நோ நோ, பெருமை கிடையாது, சாதாரண ஆள், ஒன்றும் கிடையாது. அவர் பேதுரு என்ன சொல்கிறார் இயேசுகிட்ட? ஆண்டவரே, நாங்கள் எங்கே போவோம்? வாழ்வதரும் வார்த்தைகள் உம்மிடதானே. அப்பாடு போ சாத்தானே. உடனே அவர் வாழ்வதரும் வார்த்தைகள் உம்மிடமன்றோ உள்ளன. இது வந்து மத்தேயு பதினாறில் வருது, வார்த்தைகள் சொல்கிறது யோவான் ஆறில் வருது. நமக்கு வந்து இது எப்பயோ நடந்தது, அது எப்பயோ நடந்தது நம்ம பார்க்குறோம். சேர்த்து வச்சு படித்தோம்னா எல்லாம் ஒரு கட்டத்தில் நடக்குது, ஒரே இடத்துல நடக்குது. நம்ம வந்து மத்தேயு பதினாறு அப்பாடு சாத்தான் இங்கே நடக்குது, யோவான் ஆறில் யாடம் சொல்லும் எல்லாம் நட்சத்திரம் அப்படி எழுதியிருக்காங்க. ஆனால் சேர்த்து வச்சு படிக்கும்போது தெரியும் எல்லாம் ஒரே கான்டெக்ட் தான். அப்போ இவர் இடரில் அடையலை, யூதாஸ் இடரில் அடைந்தார். எத்தனை முறை நான் வாழ்க்கையில் இடரில் அடைஞ்சிருக்கோம். பப்ளிக்காக என்ன அவர் இப்படி பேசிட்டார்ல, இன்சல்ட் பண்ணிட்டார்ல, நான் யாருன்னு காட்டுறேன். எத்தனை முறை நம்ம நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம அவங்க வீட்டில் போய் பத்திரிக்கை வச்சோம், வீட்டில் போய் கூப்பிட்டோம். இப்போ அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஃபோனில் கூப்பிட்டா நம்ம போகணுமா? ஃபோனில் கூப்பிட்டா நம்ம நம் போகணுமா? புரியுமா? நம்ம போய் வீட்டில் போய் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டோம்ல, இப்போ அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஃபோனில் கூப்பிடணுமா? அவங்க நேரம் வந்து கூப்பிட்டா நான் போகிறேன், இல்லைன்னு இல்லை. அஃபண்டு ஒன்றும் தாங்கக்கூடிய சக்தி இல்லை. என்ன ஒரு முறை நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன், ஒருத்தர் நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன், நான் பேர் சொல்ல விரும்பல, யார் சொல்ல விரும்பல, நான் இவ்வளவோ செஞ்சுருக்கேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஒரு நன்றி சொல்லாம்ல. அனௌன்ஸ்மெண்ட்ல இவருக்கு நன்றி சொல்லலையாம், ஒரு நன்றியாக சொல்லாம்ல. நான் என்ன வேற காசாக பணமாக எதிர்பார்க்குறேன், பேனரில் என் பேர் எழுதி ஒரு நன்றி சொல்லாம்ல. அஃபண்டடு. நான் யாருக்கா இவ்வளோ செஞ்சேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இத்தனை வருஷமாக நான் கஷ்டப்பட்டேன். ஒரு பங்கு சாமர்ட்ட ஒருத்தர் வந்தார், பேசிட்டு இருந்தார். பங்கு சாமர் ஏதோ ஒரு மூ ஒரு இதில் இருந்தார், மைண்டில் இருந்தார், என்னமோ டென்ஷன் இருந்தார். அந்த டைமில் ஒருத்தர் வந்து பேசிட்டே இருந்தார். அப்புறம் போயிட்டார். உள்ள ஊருக்காரன்ட்ட மக்கள்கிட்ட எல்லாம் போய் நான் போனேன், என்னை உட்காருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலை. அப்பாடா, என்னை உட்காருங்கன்னு ஒரு வார்த்தை அவர் சொல்ல. இந்த பங்கு சாமர் ஏதோ ஒரு எண்ணத்தில் பேசிட்டு அப்படியே விட்டார், அவரும் போயிட்டார். இது அவருக்கு ஞாபகமே இல்லை, ஒன்றும் கிளிக் ஆகலை. ஒன்று மக்கள்கிட்ட போய் ஒரு வார்த்தை உட்கார சொல்ல. பாருங்க எவ்வளோ அஃபண்ட் ஆயிடுறோம். ஒன்றும் நமக்கு தாங்க முடியல. என்னுடைய வாழ்க்கை நடந்திருக்கு. எங்கள் ஹவுஸில் வந்து இங்கே ஒரு கதவு திறந்திருக்கும். இந்த டைனிங் ஹாலு வந்து கதவு, அதை வந்து காற்றுக்கு வந்து எப்பவுமே அடிக்கும். அந்த கதவை சாத்தி வைக்கணும்னு எங்கள் பெரிய ஃபாதர் சொல்லியிருக்காரு. டைனிங் ஹால் கதவை எல்லாம் எப்பவும் சாத்தி வைக்கணும்னு. ஒரு முறை திறந்துருந்துச்சு, அது யார் திறந்து வச்சான்னு எனக்கும் தெரியல. நான் அப்போ தான் அந்த பக்கமாக போனேன். உடனே பெரிய ஃபாதர் என்னை கூப்பிட்டு, இதுப்பா ஃபாதர், இது வந்து எப்பவுமே சாத்தி வைங்க, இல்லைன்னா காற்றுக்கு அது டப்பு டப்புன்னு அடிக்கும், திறந்து வைக்காதீங்கன்னு என்கிட்ட சொல்கிறாரு. இது யார் திறந்து வச்சுன்னு எனக்கு தெரில. எனக்கா நான் இது தப்பு செய்யலை, நான் வந்து சொல்லான்னு போனேன் ஃபாதர், நான் இல்லை யார், ஐயோ என்ன வாய் திறந்து கஷ்டப்பட்டு சரி ஃபாதர்னு சொல்லிட்டேன். ஆனால் உண்மையிலேயே அந்த சரி ஃபாதர் உள்ளத்துல வரவே இல்லை. சரி ஃபாதர் ரெண்டு வார்த்தை தான், ரெண்டு வார்த்தை தான் அது சொல்ல எவ்வளோ கஷ்டப்பட்டேன். சரி ஃபாதர் சொல்ல முடியல. அப்போதான் ஆண்டவரே என்னை மன்னியும் சொன்னான். அன்பாத எவ்வளோ இந்த இடரல் பட்டிருக்கோமா? பெருமைக்காரர்கள் இடரல் படுவார்கள். ஏதாவது ஒன்று தாங்க நமக்கு ரெடியாக இருக்கோமா? யோசேப்பு, ஐயோ நீதிமான யோசேப்பு, அன்னை மரியாள் கருத்தரித்தால் பரிசுத்தாவினால் இன்றைக்கு நமக்கு தெரியும். யோசேப்புக்கு அன்னைக்கு தெரியாது. என்ன பெரிய தப்புன்னா தப் மரியாள் தப்பு பண்ணிட்டு தான் யோ யோசேப்பு நினைச்சாரு. ஆனால் நீதிமானா இருந்ததால் அவளை ரகசியமாக தள்ளிவிட பார்த்தார். ரகசியமாக தள்ளிவிட பார்த்தான்னு என்ன அர்த்தம்? இப்போ நான் வந்து இந்த வேணான்னு சொல்லிட்டேன்னா என்ன வந்து அவளை அன்னை மரியாளை குற்றம் சொல்லுவாங்க, நீ தப்புன்றான்னு. ஆனால் ரகசியமாக தள்ளிவிடனா நமக்கு தெரியும், கேட்டிருக்கோம். அந்த பொறுப்பை நான் அந்த க தப்பை நான் ஏற்றுக்கிட்டு வேண்டாம்னு சொல்கிறேன். நான் தான் தப்பு பண்ணேன், இருந்தாலும் கல்யாணம் வேண்டாம். அப்போ ஊருக்காரங்க என்ன சொல்லுவாங்க, எப்படி பேசுவாங்க? இந்த போகிறான் பாரு, எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு போகிறான் பாரு, போகிறான் பாரு. யோசேப்பை கண்டிப்பாக அப்படி பேசியிருப்பாங்க. அந்த அவமானத்தை தாங்க அவர் ரெடியாக இருந்தார். அப்பாடா, ம் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு போகிறான் பார், ஒன்றும் தெரியாத மாதிரி இவன் மனுஷன் அவன். யோசேப்பை கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. அதுக்கு அவர் ரெடியாக இருந்தார். அடேங்க அப்பா, எங்கே போயிட்டார் அவர்? இடரல் அடையாதீர்கள், பெருமைக்காரர்கள் இடரல் அடைவார்கள், அவரை தூக்கி விடுவோர் யாரும் இல்லை. கானானிய பெண், அந்த மத்தேயு நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தெட்டு, என்னுடைய மகள் அசுத்தாவியால் பிடிப்பட்டு ஆண் ஆண்டவரே வந்து குணமாக்குன்னு சொன்னா இயேசுனார், இந்த இதெல்லாம் அப்போ இந்த ரொட்டி வந்து நாய்களுக்கு போட போடக்கூடாது, நாய்களுக்கு இல்லை. இவளை என்ன சொல்லியிருக்கணும்? ஆண்டவரே குணமாக்குறதுனா குணமாக்குங்க, குணமாக்கலைன்னா குணமாக்காதீங்க, ஆனால் என்ன நாய் பேய்னு மட்டும் சொல்லாதீங்க. ஆனால் அவளை அப்படி சொல்ல, மேசையிலேருந்து வருகிற அந்த அப்ப துண்டுகளும் அப்ப அப்பம் நாய் குட்டிகள் கூட தின்னுமே. பா, என்ன ஒரு தாழ்ச்சி, பெருமை இல்லை. ஒருத்தரை வந்து கண் தெரியாத ஒருத்தரை வந்து இயேசு வந்து மண் எடுத்து காரி துப்பி சேருண்டாக்கி கண்ணில் பூசினார். கொரோனா காலம் நினச்சி பாருங்க எப்படி இருந்திருக்கும். மண் எடுத்து காரி துப்பி சேருண்டாக்கி கண்ணில் பூசி தடவுனார், குணமாக்குறாரு பார்வையில்லாத ஒருத்தருக்கு. இடரல் அடையலை. இன்னைக்கு நம்ம போன போயிருந்தோம்னா ஏதோ தலைவலியாக கண் பிரச்சனையாக க மண் வைக்கணும் சேருண்டாக்கி வைக்கணும்னா அவர் காரி துப்பி பார்த்தா ஐயோ ஒன்றும் குணமாக வேண்டாம் போப்பா.
ஒஃபண்டாக இருப்போம். எத்தனை முறை எத்தனை முறை நாம் இடர் அடைந்திருக்கோம். எத்தனை முறை பப்ளிக்கை நம்முடைய நல்ல பேர் யாரும் ஒன்றும் செஞ்சிடக்கூடாது. என்னுடைய நல்ல பேர், நற்பெயர், நம்முடைய கேரக்டர், உயிரை விட நம்மளுடைய நல்ல பேரை நாம் நேசிக்கிறோம். வேங்க, பலிபீடத்தின் மேலே வேங்க. இதைத்தான் உண்மையிலும் ஆவியிலும் கடவுளை ஆராதிப்பது என்பது. பூசைக்கு போனால் மட்டும் பத்தாது, ஜெபித்தால் மட்டும் பத்தாது, ஏழைகள் உதவி செஞ்சால் மட்டும் பத்தாது, ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்க வேண்டும். ஆராதிப்பேன் ஆராதிப்பேன் பாட்டு பாடினா மட்டும் பத்தாது, உண்மையிலேயே நாம் ஆராதிக்க வேண்டும். ஆவியில் நான் ஆராதிக்க. ஆண்டவரே, எத்தனை முறை நான் இடரில் அடைஞ்சிருக்கேன். என்னுடைய பிரஸ்டீஜ், என்னுடைய ஸ்டேட்டஸ், என்னுடைய ஈகோ, என்னுடைய பெருமை அனைத்தையும் இப்பொழுது நான் பலிபீடத்தின் மீது நான் வைக்கிறேன். இந்த பழி ஏற்றுக்கொள்ளும். இதை விட, இந்த பெருமை விட, ஸ்டேட்டஸை விட, ஈகோ விட ஆண்டவரே எனக்கு நீர் தான் முக்கியம். என்னுடைய நல்ல பேர் அல்ல. எதற்கு நான் தயாரிக்கிறேன்? நீங்கள் எனக்கு ஒரு முன்மாதிரியை காட்டினீங்க. இதோ இந்த நாட்களை நான் வருகிறேன். ஆண்டவரே என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். திரும்பி வருவோமா? ஏனெனில் இதுவே தகுந்த காலம்.